Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. ஐம்பது நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை கரெக்டா ஐம்பத்தி ஒரு நாட்கள். இதுல ஐம்பது நாட்கள் கணக்கு எடுத்துக்கங்க. ஐம்பது நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இதுலயுமே பாருங்க, மீனராசிக்காரங்க நல்லா ஒரு புத்திசாலி குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்குங்க. இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. மீனராசியை பொறுத்தவரை ஒரு தன்னம்பிக்கைக்கான குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தை எடுப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி, எல்லா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் அந்த மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அறிவாற்றல், புத்திசாலி குணம், நல்லா பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மீனராசிக்கிட்ட உண்டு. மீனத்தை பொறுத்தவரை அதோடைய உருவம் மீனை கொடுத்துருக்காங்களா, பொறுமையா தான் ஒரு விஷயத்த செய்வாங்க.
நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும் மீனராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இணையும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்போ ஒரு பொது பலனை பார்த்து பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு முக்கியமான கிரகம். தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர், பொதுமக்களுடைய தொடர்புக்கு காரகர். சனி பகவான் இல்லைன்னா எதுவுமே வேலை செய்ய முடியாது. எந்த கிரகத்தையும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் அழுக்கு அழுக்கு உடைய போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பாருங்க, அந்த சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா இவரை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. எல்லாரும் சனி தசை சனி புத்தி வந்தா ஏன் நோட்டை தூக்கிட்டு ஓடுறாங்க, டக்குன்னு ஏதாச்சும் நமக்கு யோகம் இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லை ஏதாச்சும் இதுல இருந்து ஏதாவது நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாமா அப்படிங்கிற சிந்தனை தான் நிறைய பேருக்கு இருக்கும். அடுத்து ராகு பாருங்க, எதுவுமே பிரம்மாண்டமான கிரகங்கிறாங்க. எல்லாத்துலையும் பிரம்மாண்டமான கிரகம் அந்த ராகு பகவான் சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சல்லுன்னு ஒரு மனிதனை மேல கொண்டு போறதும் ராகு தான், சல்லுன்னு ஒரு மனிதனை இறக்குறதும் ராகு தான். ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே இந்த ராகு தான். அப்ப இந்த சனியும் ராகும் ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகங்கிறாங்க. அப்ப வாழ்க்கையில ஏன்னா ராகு இதெல்லாம் ஒரு வாரம் அந்த கலப்படம் பொருள், பெரிய பெரிய இந்த கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவம், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க இந்த ராகு தான். பெட்ரோலியம், இந்த திரவ பொருட்கள் எல்லாமே இந்த ராகுவுடைய காரகமா வரும். அப்போ ஒரு மனிதனுக்கு ராகு நல்லா இருந்தா இதுல அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. பெட்ரோல் பங்க் வச்சிருக்காங்கன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, ராகு நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாரு, அவ்வளவுதான். அப்புறம் அந்த ஒரு பொருள் நிறைய நிறைய பொருள் மிக்ஸ் பண்ணி எல்லா வேலையும் பண்றாங்களா அவங்களுக்கும் பாருங்க அந்த ராகு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். வெளிநாட்டுல பிசினஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கும் வெளிநாடு வெளியூருக்கும் இந்த ராகு பகவான் வேணும். அப்போ முக்கியமான கிரகம் இந்த ராகு பகவான். அப்ப இவரும் நம்முடைய ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகத்தை கண்டு பயப்படாங்க. ராகு தசை வந்தா டக்கு, ராகு புத்தி வந்தா டக்குன்னு பாருங்க ஜாதகம் நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஒரு மனிதனை பெரிய அளவும் கொண்டு போகும், டக்குன்னு இறக்கி விட்டுறதான் சொல்லல. ராகு போல் கொடுக்க மாட்டார், ராகு போல் கெடுக்க மாட்டார் சொல்லுவாங்க. கேது போல் கெடுப்பதில்லை, ராகு போல் கொடுப்பதிலும் பழமொழி ஒன்று. ராகு ஒரு ஜாதகம் நல்லா இருந்தா நிறைய ஒரு மனித ஏமாற்றக்கூடிய பக்குவமான குணமும் இருக்கும் ராகு இருந்தா. எல்லா கிரகத்தையும் இது இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே வேலை செய்யுங்க. ராகு பகவான் பெருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். ஒரு மனிதனை சுருக்கக்கூடிய கிரகம் கேது பகவான், அவ்வளவுதான். அப்ப அந்த ராகு கேது ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட ரெண்டு கிரகம் இணையுது. ஏன்னா ஆல்ரெடி மீனராசிக்கு விரைய செலவு நிறைய இருந்துச்சு. ஏன்னா சனி பகவான் சரியில்லாதவங்களாம் கேட்டு பார்த்தீங்கன்னா லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தடை, உத்தியோகத்தோட பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே பார்த்தாங்க மீனராசிக்காரங்க. வீடா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், வண்டியா இருக்கட்டும், வாகனமா இருக்கட்டும், நிறைய விரைய செலவு பார்த்தவங்க யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க இருந்தாங்க. தொழிலையும் சரி, உத்தியோகம் சரி, நிறைய தடையில பார்த்துட்டாங்க. படிப்பு கல்வியும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அமைப்பு இதுக்கு முன்னாடி பார்க்கல. ஆனா இனிமேல் பார்ப்பாங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி போறது எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே பாருங்க, வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும்.
வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கண்டிப்பா உண்டு. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, ஒரு யோகமான வேலை கண்டிப்பா வரும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் வேலை உத்தியோகம் நல்லபடியா அமையும். எந்த ஒரு தடையும் இல்லாம அமையும். நல்ல வேலை அமையும், சூப்பரான வேலை அமையும். நல்லா அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயத்துல போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். இப்போ அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா தைரியமா எழுதுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த ஐம்பது நாளுக்குள்ள சூரியன் உங்க ராசியை தொற்றுவார் பங்குனி மாசத்துல. அப்போ உங்க கனவு, அதாவது அந்த மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வியை பாருங்க. நிறைய பேர் நிறைய பெரிய இடத்துக்கு போவாங்க. நல்லா பார்த்துங்க. வேலை அரசாங்க வேலையோ இல்லை அரசு மூலம் அனுகூலமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்? அதாவது இந்த கண்டிப்பாக மீனராசிகளுக்கு கண்டிப்பா வரும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் நிறைய பேருக்கு கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்காதுங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் சால்வ் பண்ணி நிறைய நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் வரும். ஏன்னா மீனராசிக்காரர் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி சரியாகும். இப்போ வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்க, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாமா? தாராளமா மாறுங்க. அதெல்லாம் அமைப்பு சூப்பரா இருக்கும். இப்போ டைமிங் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரி, யாரெல்லாம் பேனா பிடிச்சி எழுதுறாங்க பாருங்க, இந்த துறையெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். பேனா பிடிச்சி எழுத துறை, எழுத்து கணித துறை எல்லாமே இருக்கும். செல்போன் கடை வச்சிருக்கவங்க, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க பட்டையை கிளப்புவாங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் பாருங்க நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் எந்த ஒரு வியாபாரம் இருந்தாலும் சரி நல்ல ஒரு பர்ஃபெக்டா இருக்கும். இப்போ உடம்புல நோய் குறையும், நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு ராசிக்கு சனி வந்துட்டாரு, யார் ஜாதக சனி நல்லா இருக்கா, அப்ப நோய் குறையும். இரும்பு துறை எல்லாமே நல்லா இயங்கும். மெக்கானிக்கல், இரும்பு, வண்டி, வாகனம் இது எல்லாமே இயங்கக்கூடிய நேரம் வருது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் இப்ப முடிஞ்சிடும். ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியமா கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கரெக்டா எடுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்துக்கணும். தசாபுத்தியை பார்த்துட்டு தான் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் கவனமாக பண்றது நல்லது. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் பண்றவங்க நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, மெக்கானிக்கல் துறை, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அம கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறார். தடைகள் இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமா கண்டிப்பா மீனராசி வரும். பொறுத்தவரை நல்லா இருக்கும். அதுவும் பெண்களுக்கு நல்லா இருக்கும். இந்த சனி ராகு இணையினால பெண்களுக்கு விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார் பெண்களுக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து பிறக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பெண் எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தது அதிகமா இருக்கும்.
ஏன்னா இவங்க எப்போதுமே குடும்பத்தை விட மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல ஒரு அன்பு செலுத்தக்கூடிய குணம் எல்லாமே இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமா ஒழுக்கமா இருக்க முடியாது தெரியுங்களா? இந்த புரட்டாசியில பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணமும் ஒரு தன்மையான குணமும் அனுசரிச்சு போற குணம் குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா சொந்த நாக்கால நிற்கக்கூடிய தகுதி இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய வந்துருச்சு இந்த புரட்டாசியில பிறந்தவங்க. இனிமே இருக்காது. குடும்பத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் உயர் பதவி கிடைக்கும், வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா அமையுது. ஆசிரியர் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க எல்லாம் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. அடுத்து உத்திரட்டாதியில பிறந்தவங்க எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். ஏன்னா இவங்க தான் விரைய சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உத்திரட்டாதி சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. வருமானம், இன்கம், தொழில், உத்தியோகம் எல்லாமே சரியா அமையல. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இல்லை. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதாவது இந்த உத்திரட்டாதிசையில பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு லைஃப்பை நீங்க கண்டிப்பா வாழக்கூடிய தகுதி வரும். லாபமோ வருமானமோ இன்கமோ தொழிலோ லாபம், வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த உத்திரட்டாதிசையில பிறந்தவங்க நல்ல டைம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதியில பிறந்தவங்க இதுலயே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி சிந்திச்சு செயல்பாடு பண்ணணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு டேலண்டான குணம் அதிகமா இருக்கும். இதுக்கு முன்னாடி ரொம்ப அந்த ரேவதி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல் ரீதியா மன ரீதியா நிறைய பாதிப்பை சந்திச்சுட்டாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. இப்ப இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகமும் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் தலையா இருக்காது. எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதை வரக்கூடிய அமைப்பா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய சனி பகவான் ராகு பகவான் இணைவால் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.